சென்னையின் படுபிஸியான ஏரியாக்களில் ஒன்று டி நகர். இங்குள்ள ஜி என் செட்டி சாலை சந்திப்பு டி நகரின் முக்கிய பகுதி. பஸ் ஸ்டாண்டுக்கு அருகே அமைந்துள்ளதால் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். பீக் அவரில் இந்த பகுதியில் நிற்கக்கூட இடமில்லாத அளவுக்கு கார், பைக்குகள் ஆக்கிரமிக்கும். இப்படி ஒரு ஹாட்ஸ்பாட்டான சாலையின் சந்திப்பு பகுதியை சில சாலையோர ஃபாஸ்ட்ஃபுட் கடைகள் ஆக்கிரமித்துள்ளன. சிக்னல் அருகே நடைபாதையில் நடக்கவே முடியாத அளவுக்கு கடைகள் தகர ஷெட் போட்டு இடத்தை பிடித்துள்ளது. ஏற்கனவே இங்கு ஏற்படும் டிராபிக்கால் புழுதி பறக்கும். அப்படி ஒரு இடத்தில் உணவு சமைத்து பரிமாறப்பட்டால் சுத்தம் சுகாதாரம் கேள்விக்குறிதான். இது தவிர பைக்கில் செல்லும் போது அவர்கள் சைனீஸ் உணவுக்கு வீசும் மசாலா பொடிகள் கண்களை பதம் பார்க்கிறது. முக்கியமான இடத்தில் நடைபாதையை ஆக்கிரமித்த கடைகள் கார்ப்பரேஷன் கண்களுக்கு தெரியவில்லையா? நடைபாதையில் நடக்க இடம் இல்லை, ஆனால் கடைகளுக்கு மட்டும் கிரீன் சிக்னலா? நிம்மதியாக சாலையை கடந்து நடைபாதையில் நடந்து செல்ல வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.